Hello friends, welcome to Adda247 Tamil. நான் உங்கள் ஆஷிக். இன்னைக்கு யூஎஸ் கொண்டு வர போற கோல்டு விசா அப்படிங்கிற இந்த ஒரு ஸ்கீம் பத்தி தான் பார்க்க போறோம். டொனால்ட் ட்ரம்ப் வந்து பதவிக்கு வந்ததுலேருந்து அவர் என்னென்ன வித்தியாசமான விஷயங்கள் பண்றாரு, என்னென்ன கான்ட்ரவர்சியலான விஷயங்கள் பண்றாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இப்போ அதை தொடர்ந்து டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ண போறாரு அப்படின்னா, கோல்டு கார்டு விசா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புதிய விசாவை அமெரிக்கால நடைமுறைப்படுத்த போறதா சொல்லியிருக்காரு. இது என்ன விசா, இப்போ கரண்ட்ல அமெரிக்கால என்ன டைப் ஆஃப் விசா இருக்கு, இதனால என்னென்ன சாதகங்கள் என்னென்ன பாதகங்கள், முக்கியமா இதனால இந்தியர்களுக்கு நன்மைகள் இருக்கா இல்லை இந்தியர்களுக்கு பாதிப்பு இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக வந்து பாருங்க, நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ முதல்ல உலகத்தில் உள்ள எல்லா நாட்டை சேர்ந்தவங்களுக்கும், அது இந்தியாவாக இருக்கட்டும், சைனா, ஜப்பான், இந்த மாதிரி உலகத்தில் உள்ள எல்லா நாட்டோட இளைஞர்களுக்கும் வந்து அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகணும், அமெரிக்காவில் போயிட்டு குடியுரிமை வாங்கணும் அப்படிங்கிற அந்த எய்ம் தான் இருக்கும். இந்தியாவிலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் போயிட்டு அமெரிக்காலே படித்து அங்கேயே வந்து செட்டில் ஆயிடுறாங்க. உதாரணத்துக்கு அமெரிக்காவுடைய முன்னணி கம்பெனியோட சிஇஓஸ் எல்லாமே வந்து இந்தியர்கள் தான். சுந்தர் பிச்சையா இருக்கட்டும், அதே மாதிரி சத்ய நடலாவா இருக்கட்டும், இந்த மாதிரி எக்கச்சக்கமான நபர்கள் வந்து இந்தியர்கள் அங்கே போய் செட்டில் ஆயிடுறாங்க. ஸோ இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா விசா, அவங்களுக்கு வந்து விசா கிடைக்கிறதுக்கும் சரி, அதே மாதிரி அமெரிக்காவுடைய குடியுரிமை கிடைக்கிறதுக்கும் பெரிய ப்ராசஸ். ஓகே, ஸோ இப்போ இந்த ப்ராசஸை ரெகுலேட் பண்றதுக்காக அதே மாதிரி நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம், டொனால்ட் ட்ரம்ப் வந்தோடனே வந்து இல்லீகலாக யார் யாரெல்லாம் அமெரிக்காவுக்குள்ள வந்தவங்களோ அவங்களாம் வெளியேற்றுறதுக்கான வேலைகள் வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி பார்த்துருந்தோம் இல்லையா? ஸோ இப்போ இந்த ரெண்டு விஷயங்களையும் இது பண்றாங்க. ஒன்று, யார் யாரெல்லாம் வந்து தகுதியான நபர்களோ அவங்களுக்கு விசா வந்து சீக்கிரம் கிடைக்கணும். அதே மாதிரி வந்து இல்லீகலாக வரக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கையை கம்மி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த கோல்டன் விசா, இந்த கோல்டன் கார்டு அப்படின்னு சொல்லக்கூடிய புது விசா வந்து கொண்டு வர்றாரு. அமெரிக்கா அப்படின்னா நம்ம வந்து கிரீன் கார்டு கொண்டு பார்த்துருப்போம். கிரீன் கார்டு அப்படிங்கிற டேர்ம் வந்து கேள்விப்பட்டிருப்போம். நிறைய படங்கள்ல கிரீன் கார்டு பத்தி பேசியிருப்பாங்க. ஸோ இந்த கிரீன் கார்டுக்கு பதில்ல இப்போ ட்ரம்ப் என்ன பண்றாரு, இப்போ வந்து ட்ரம்ப் வந்து கோல்டு கார்டு அப்படிங்கிற புதிய ஒரு கார்டு வந்து கொண்டு வர்றாரு. ஓகேவா? ஸோ இது வந்து இன்னும் நடைமுறைக்கு வரல, இதை கொண்டு வர போறதா ட்ரம்ப் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. எப்போ அப்படின்னா பிப்ரவரி 26ஆம் தேதி. பிப்ரவரி 26ஆம் தேதி ட்ரம்ப் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கால கோல்டு கார்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புதிய திட்டத்தை வந்து கொண்டு வர போறோம். இது இப்போ எக்ஸிஸ்டிங் வந்து EB5 அப்படின்னு சொல்லக்கூடிய விசா இருக்கு. இப்போ கரண்ட்ல நீங்க அமெரிக்கால விசா வாங்கணும் அப்படின்னா வெளியே இருந்து வெளிநாட்டுல இருந்து போய் அமெரிக்கால விசா வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த EB5 அப்படிங்கிற இந்த ஸ்கீம்ல தான் விசா கொடுப்பாங்க. இதுதான் வந்து கிரீன் கார்டு. ஓகேவா? ஸோ இப்போ இந்த ஸ்கீமுக்கு அல்டர்னேட்டிவா அமெரிக்கால என்ன கொண்டு வர போறாங்க, கோல்டு கார்டு அப்படிங்கிற புதிய ஒரு விசா வந்து கொண்டு வர போறாங்க. ஸோ இந்த விசாவை பொறுத்தவரை is an investment based visa introduced by President Donald Trump. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு investment based visa. So investment based visa என்ன, இது வந்து எல்லாத்துக்குமான விசா வந்து கிடையாது. ஓகேவா? நீங்கள் வந்து சும்மா அமெரிக்காவில் போயிட்டு செட்டில் ஆறா அப்படிங்கிற மாதிரி போறீங்கன்னா உங்களுக்கு அந்த விசா வந்து கொடுக்க மாட்டாங்க. இந்த விசால என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, இதுக்கு நீங்கள் அமெரிக்காவில் ஒரு கணிசமான தொகை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணணும், முதலீடு வந்து பண்ணணும். அது எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னா $5 billion. Okay, so 5 million 5 million US dollar நீங்க அமெரிக்கால முதலீடு செய்யணும். அமெரிக்கால ஒரு கம்பெனி நடத்துறதுக்கோ இல்லை அமெரிக்கால உள்ள எக்ஸிஸ்டிங் கம்பெனிலையோ நீங்க 5 மில்லியன் முதலீடு பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு இந்த கார்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ சும்மா நார்மலாக யாரெல்லாம் சும்மா ஃப்ரெஷராக வேலைக்கு போகிறாங்களோ இல்லை வந்து படிக்கிறதுக்கு போகிறாங்களோ அவங்களுக்குலாம் அது வந்து கிடைக்காது. யாருக்கு மட்டும்தான், உங்கள்கிட்ட காசு இருக்கு, நான் அமெரிக்காவில் அந்த காசை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் தான் வந்து கொடுப்பாங்க. எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்? $5 மில்லியன் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணணும். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த EB5 மாதிரி தான். இந்த ஆல்ரெடி இப்போ கரண்ட்ல கொடுக்கக்கூடிய EB5 investment visa தான். அந்த EB5 விசாலையும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு. பட் அதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ அப்போ அந்த கோல்டு விசா அப்படிங்கிறது என்ன, இது யாருக்கு மட்டும் தான் கொடுக்குறாங்க? இன்வெஸ்டர்ஸ்க்கு மட்டும் தான் வந்து கொடுக்குறாங்க. எல்லாத்துக்கும் கொடுக்கக்கூடிய விசா கிடையாது, இன்வெஸ்டர்ஸ்க்கு மட்டும்தான். யாரெல்லாம் அமெரிக்கால 5 மில்லியன் US dollar, 5 million US dollar வந்து முதலீடு பண்றாங்களோ அவங்களுக்கு மட்டும் இந்த விசாவை யார் கொடுக்க போறா? ட்ரம்ப் வந்து கொடுக்க போறா. அவங்களுக்கு வந்து கிரீன் கார்டு, அமெரிக்காவுடைய சிட்டிசன்ஷிப் எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஓகேவா? ஸோ இதை பொறுத்த வரை ஒரு முக்கியமான ஃபியூச்சர் என்ன அப்படின்னா, இது யாருக்கு மட்டும் தானா, ஹை நெட்வொர்க் இண்டிவிஜுவல், அம்பானி, அதன் இந்த மாதிரி யார் யாரெல்லாம் வந்து ரொம்ப பணக்காரவங்க, ரொம்ப அதிக அமௌண்ட் ஆஃப் வெல்த் வச்சுட்டு அது என்ன பண்ணணும்னு தெரியாம இருக்காங்களோ அவங்களுக்கானது மட்டும்தான் இது. இது வந்து நம்மள மாதிரி காமன் மேனுக்கான ஒரு ஸ்கீம் வந்து கிடையாது. இது யாருக்கானது மட்டும்தான். இது வந்து high net worth individual, so millionaire, billionaire அந்த பணக்காரங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான திட்டம் தான் வந்து இந்த திட்டம். So individual who can invest large amount, அமெரிக்காவில் என்ன பண்ணுவாங்க, ஒரு மிகப்பெரிய தொகை 5 மில்லியன் தொகை வந்து இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு இந்த விசா வந்து கிடைக்கும். இதுக்கு முன்னாடி வந்து EB5 அப்படிங்கிற விசா இருந்துச்சு இல்லையா, இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிஷன்ஸ் இருக்கும். நான் அந்த EB5 விசாக்கும் இதுக்குமான டிஃபரன்ஸ் வந்து பார்த்துலாம் முதல்ல. ஸோ EB5 விசாக்கும் இதுக்குமான டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா, அதுலேயும் வந்து மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு. ஓகேவா? இதுக்கு முன்னாடி கொண்டு வரப்பட்ட அந்த EB5 visa green card அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு. அதோட மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எவ்வளோ? 1 மில்லியன், வெறும் 1 மில்லியன் மட்டும்தான். ஆனா இதுல 5 மில்லியன் US dollar, so அதுல இருந்து ஒரு 5 மடங்கு வந்து எக்ஸ்ட்ரா இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணணும். ஸோ இதுல 5 மில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான கண்டிஷன் என்ன அப்படின்னா, நீங்க பண்ற முதலீடு இருக்கு இல்லையா, நீங்க அமெரிக்கா ஒரு கம்பெனிலையோ இல்ல அமெரிக்கா ஒரு கம்பெனியை உருவாக்குறீங்க, ஒரு 1 மில்லியன் இன்வெஸ்ட் பண்ணி அமெரிக்கால ஒரு கம்பெனி உருவாக்குறீங்க. அந்த கம்பெனில வெறும் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் நீங்க பண்ணா பத்தாது, நீங்க பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்னால அமெரிக்கால ஒரு 10 நபர்களுக்காச்சும் மினிமம் வந்து ஒரு 10 பேருக்காச்சும் நீங்க பண்ண முதலீடுனால வேலை கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கண்டிஷன் வந்து கொடுத்திருந்தாங்க. ஆனா இந்த கோல்டன் விசால அந்த கண்டிஷன் வந்து கிடையாது. நீங்க வெறும் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணீங்கன்னா போதும், அதனால எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேட் ஆச்சா இல்லையா அதெல்லாம் வந்து கவலை கிடையாது. ஆனா இதுல EB என்ன பண்ணும், அதுல வந்து நீங்க கண்டிப்பா அது நீங்க என்ன பண்ணணும், கண்டிப்பா வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேட் பண்ணிருக்கணும். அதே மாதிரி இதுக்கு என்னன்னா உடனே கொடுக்க மாட்டாங்க. இந்த நீ 1 மில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு அதே மாதிரி 10 நபர்களுக்கு வந்து வேலை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணணும், அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணணும். ஒரு 5 வருஷத்துல இருந்து 7 வருஷம், இது நிறைய ப்ராசஸ் இருக்கு. ஓகேங்களா? நிறைய ப்ராசஸ் இருக்கு. அதெல்லாம் முடியறதுக்கு உங்களுக்கு 5ல இருந்து 7 வருஷம் வந்து ஆயிரும். ஸோ அப்போ 5ல இருந்து 7 வருஷம் ஆனா மட்டும்தான் உங்களுக்கு இந்த EB5 visa அப்படிங்கிற இந்த விசா மூலியமா உங்களுக்கு குடியுரிமை வந்து கிடைக்கும். ஆனா இந்த கோல்டன் கார்டுல அந்த மாதிரி வந்து கிடையாது. நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண உடனே உங்களுக்கு என்ன கொடுத்துருவாங்க, உங்களுக்கு கிரீன் கார்டு வந்து கொடுத்துருவாங்க. நீங்க வெயிட்டிங் பீரியட்லாம் வந்து பண்றதுக்கு அவசியமே வந்து கிடையாது. ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 1990ல, இது 1990 1919 1990 வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ இது கொண்டு வந்து ஒரு 35 வருஷம் வந்து ஆக போகுது. ஸோ இந்த ஸ்கீம் வந்து பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் உடைய அப்ரூவலோட, ஸோ காங்கிரஸ் அப்படிங்கிறது இந்தியாவில பாராளுமன்றம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி அமெரிக்காவுடைய பாராளுமன்றம் தான் காங்கிரஸ் அப்படிங்கிறது. ஸோ காங்கிரஸ் உடைய ஒப்புதலோட நடைமுறைக்கு வந்தது. ஆனா இது வந்து பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் உடைய ஒப்புதலுக்கு தேவையில்லை, காங்கிரஸ் உடைய ஒப்புதலுக்கு போகாது அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் வந்து சொல்லி இது வந்து ட்ரம்ப் நேரடியா இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துறாரு. இது பிரசிடென்டால நடைமுறைப்படுத்தக்கூடிய நேரடி திட்டம். இதுதான் வந்து இந்த EB-5 green கார்டுக்கும் கோல்டன் கார்டுக்குமான முக்கியமான வித்தியாசம். எக்ஸாம்ல கேள்வி கேட்டாங்க அப்படின்னா இந்த ஆஸ்பெக்ட்ல இருந்து உங்களுக்கு கேள்வி கேட்பாங்க. ஸோ அதனால இந்த டிஃபரன்ஸ் வந்து பாத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்து இதோட ஃபியூச்சர் பாத்தீங்க அப்படின்னா பார்த்தோம் இல்லையா, EB ஃபியூச்சர் நீங்க என்ன பண்ணும், ஜாப் வந்து கிரியேட் பண்ணும். ஆனா இதுல ஜாப் வந்து தேவையில்லை. ஓகே, ஸோ அதே மாதிரி இந்த கோல்டன் கார்டு அப்படிங்கிறதா ஃபாஸ்டஸ்ட். ஏன் அப்படின்னா நீங்க அந்த EB-5 விசால 5 வருஷத்துல இருந்து 7 வருஷம் வெயிட் பண்ணும். ஆனா இதுல வந்து வெயிட் பண்ண தேவை கிடையாது. அதே மாதிரி இதனால அமெரிக்காவுக்கு நிறைய அந்நிய நேரடி முதலீடு. ஏன்னா நிறைய நபர்களுக்கு ஒரே கோல் என்ன அப்படின்னா அமெரிக்கால குடியுரிமை வாங்கி நான் அமெரிக்க சிட்டிசனா அமெரிக்கால செட்டில் ஆகணும் அப்படிங்கிறதான் வந்து நிறைய பேத்துக்கான ஒரு ஆசை. ஸோ அதனால இந்த திட்டம் மூலியமா நிறைய பேர் இந்த கார்டு வந்து வாங்குவாங்க. அதனால அமெரிக்காவுக்கு நிறைய முதலீடு வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த டீட்டெயில் வந்து பாத்துங்க, டிஃபரன்ஸ் வந்து பாத்துங்க. ஸோ அடுத்து ட்ரம்ப் இந்த திட்டம் கொண்டு வந்ததுக்கு எதனால இந்த திட்டம் கொண்டு வர்றோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காரு. அது என்ன அப்படின்னா, ஸோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய நிறைய முதலீடு வந்து வரும். அதே மாதிரி நிறைய பணக்காரங்க வந்து வராங்களே அமெரிக்காவுக்கு, அவங்க எல்லாமே என்ன பண்ணுவாங்க, லாட் ஆஃப் மணி. அவங்க அமெரிக்கால அதிகமான மணி வந்து செலவழிப்பாங்க. ஓகேவா? பணக்காரங்க வர்றாங்க அப்படின்னா, மில்லியனர்ஸ் வராங்க அப்படின்னா அவங்க எக்கச்சக்கமான மணி வந்து செலவழிப்பாங்க. ஸோ அதனால கவர்மெண்ட்டுக்கு டாக்ஸஸ் வந்து வரும். அதே மாதிரி நிறைய வேலை வாய்ப்புகளும் உருவாகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாம Investment entry and prevent fraud. So இந்த இப்போ கரண்ட்ல வந்து நிறைய ஃப்ராட் பண்ணி தான் விசா வந்து வாங்குறாங்க. ஓகேவா? ஸோ அது எல்லாமே வந்து கம்மியாகும். அதே மாதிரி நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் முதலீட்டாளர் வந்து அமெரிக்காவுக்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அமெரிக்காவுடைய bringing wealthy individuals to America. So மெயினாக அமெரிக்கா நிறைய பணக்காரர்கள் வருவாங்க. ஸோ அமெரிக்கா வந்து ஒரு பணக்கார நாடாக மாறும், அமெரிக்காவுடைய பொருளாதாரம் இன்னும் வளர்ச்சி வரும் அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்காரு. பட் இதுல இருக்கக்கூடிய சில கிரிட்டிசிசம் என்ன அப்படின்னா, இந்த திட்டம் வந்து எல்லாத்துக்குமான திட்டமான கிடையாது. இது காமன் மேன்கான திட்டம் கிடையாது. உங்களை மாதிரியோ என்னை மாதிரியோ ஒரு சாமானியர் அமெரிக்கால போய் செட்டில் ஆகணும்னு நினைச்சோம் அப்படின்னா இந்த திட்டத்தினால செட்டில் ஆகவே முடியாது. ஏன்னா இதுல நீங்க மினிமம் எவ்வளவு வேணும், உங்களுக்கு $5 மில்லியன் வந்து வேணும். ஸோ $5 மில்லியன் இருந்தால் மட்டும்தான் நீங்க இந்த திட்டத்துல உள்ள போக முடியும். ஸோ அதனால இது வந்து காமன் மேனுக்கான திட்டம் கிடையாது. இது யாருக்கு மட்டும்தான், யார் யாரும் ஆல்ரெடி பணக்காரங்களா இருக்காங்களோ அவங்களுக்கான ஒரு திட்டம் அப்படிங்கிற மாதிரி கிரிட்டிசிசம் வந்து பண்றாங்க. அதே மாதிரி இதுல வந்து ஜாப் கிளாஸ் கிடையாது. இதுக்கு முன்னாடி இருந்த கிரீன் கார்டுல வந்து ஜாப் கண்டிப்பா வந்து 10 ஜாப் ஆச்சு கிரியேட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருந்துச்சு இல்லையா? ஸோ அதனால இதுல ஜாப் கிளாஸ் ரிமூவ் பண்ணதுனால இதை நிறைய அமெரிக்கர்களே வந்து கிரிட்டிசிஸ் வந்து பண்றாங்க. ஸோ நான் சும்மா ஒரு டம்மி கம்பெனி கிரியேட் பண்ணி அந்த டம்மி கம்பெனில ஃபாரினர்ஸ் வந்து அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால அமெரிக்காக்கு எந்த பிரயோஜனம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து பைபாஸ் காங்கிரஸ். ஸோ அமெரிக்கால முக்கியமான விஷயங்கள் எல்லாமே காங்கிரஸ் ஒப்புதல் மூலியமாக நடைமுறைக்கு வரும். ஆனா ட்ரம்ப் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது காங்கிரஸ் ஒப்புதலுக்கு தேவையில்லை, இது பிரசிடென்டோட எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர் மூலியமா கொண்டு வந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அப்ப இதுவும் வந்து ஒரு முக்கியமான விஷயம். ஓகேவா? ஏன்னா கண்டிப்பா இது வந்து காங்கிரஸ்க்கு போச்சு அப்படின்னா இதை காங்கிரஸ்ல பாஸ் பண்ண முடியாது, விட மாட்டாங்க. ஏன்னா இதுல நிறைய டிராபேக்ஸ் இருக்கிறதுனால நிறைய பேர் அப்போஸ் பண்றாங்க. ஸோ அதனால இது வந்து பாஸ் ஆகாது. அதனால ட்ரம்ப் என்ன சொல்றாரு, இது வந்து காங்கிரஸ்க்கு போக தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அது ஒரு கிரிட்டிசிசம். அதே மாதிரி இதுல நிறைய லீகல் சேலஞ்சஸ் வந்து இருக்கு. ஓகேவா?
இதெல்லாமே இதோட கிரிட்டிசிசம். ஸோ இப்போ இதனால இந்தியர்களுக்கு, ஸோ இந்த விஷயம் இதனால இந்தியர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன நன்மையா தீமையா அப்படின்னா, இந்த இது மூலியமா இப்போ கரண்ட்ல இந்தியர்கள் நிறைய பேர் வந்து 5ல இருந்து 7 வருஷம் வெயிட் பண்ண வேண்டியதா இருக்கேன் அப்படின்னா, அந்த EB5 விசால 5ல இருந்து 7 வருஷம் வெயிட் பண்ணா மட்டும் தான் விசா வந்து கிடைக்கும். ஸோ அதனால இப்போ கரண்ட்ல இந்தியர் என்ன பண்றாங்க, ஒரு 5ல இருந்து 7 வருஷம் வந்து வெயிட் பண்ண வேண்டியதா இருக்கு. பட் இந்த கார்டில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெயிட்டிங் பீரியட் வந்து கம்மியாகும். பட் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இது என்னதான் வந்து இதுல உடனே கிடைச்சாலும் இது எல்லா இந்தியர்களுக்கும் கிடைக்குமா அப்படின்னா கஷ்டம் தான். இப்போ யாரெல்லாம் வெல்த்தியா இருக்காங்களோ அவங்களுக்கு ஓகே. இப்போ நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்க, அமெரிக்காவோட ஹார்வர்டு இந்த மாதிரி பெரிய பெரிய பல்கலைக்கழகத்துலாம் படிக்க போறாங்க. படிக்க போயிட்டு அவங்கக்கிட்ட படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வேலை பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்ட அந்த அளவுக்கு பணம் இருக்குமானா கண்டிப்பா வந்து இருக்கு. அப்ப அந்த மாதிரியான நபர்களுக்கு குடியுரிமை கிடைக்கிறது ரொம்ப சிக்கலா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து நடைமுறைக்கு வரல. இது நடைமுறைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இதுல என்னென்ன விஷயங்கள் கொண்டு வர்றாங்க, ஆட் பண்றாங்க, டெலிட் பண்றாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து நமக்கு தெரியும். ஸோ அப்போ நம்ம வந்து இதை பத்தி டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள் தெரிஞ்சுக்க நம்மளுடைய Adda247 Tamil சேனலை சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கங்க. வேற இதே மாதிரி ஏதாச்சும் டாபிக் வேணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ லைக், சப்ஸ்கிரைப் மறந்துடாம பண்ணிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you guys, thank you.